ஞானமே வடிவாய் தேடுவார் தேடும் நாட்டமே நாட்டத்தின் உள் நிறைந்த மோனமே முதலே முத்தினல் வித்தே முடிவிலா இன்பமே செய்யும் தானமே தவமே நின்னை நான் நினைந்தேன் என்னை நான் மறப்பதற்கே. யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல புலவர்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம், அறிந்திருப்போம். ஆனால் பலராலும் அறியப்படாத ஆனால் திறமையான புலவர்களுள் ஒருவர் கவி காளமேகம். அவரை பற்றி இந்த பதிவில் சிந்திக்க இருக்கின்றோம். திருவரங்கம் அரங்கநாதர் கோயில் ஆலயத்தில் மடப்பள்ளி சமையல்காரராக பணிபுரிந்து வந்தவர் வரதன். நல்லா சமைப்பார், நல்லா வெத்தலைப்பாக்கு புகையில போடுவார். இவருக்கு காதல் திருவானைக்காவல் அகிலாண்ட நாயகியுடனாகிய ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் நடனமாடுகின்ற நடனமணியாகிய மோகனாங்கி என்ற பெண் மீது அதீத காதல். நல்ல பிரசாதங்கள் தயார் செய்வார். மோகனாங்கியை பார்ப்ப அவருக்கு ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்துக்கொண்டு சென்று விடுவார். இது வாடிக்கையாக இருக்கிறது. ஒரு மார்கழி மாதத்து நாளில் திருவரங்கத்திலே இருபத்தி ஏழாவது நாள் கூடாரை வள்ளி என்று சொல்லக்கூடிய நோன்பு முடிக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அக்கார வடிசையிலெல்லாம் பிரமாதமாக தயார் செய்து அதை ஒரு தூக்குச்சட்டியில் எடுத்துக்கொண்டு மோகனாங்கியை பார்க்க செல்கின்றார். ஆனால் மோகனாங்கி இவரை உள்ளே வரவிடாமல் கதவடைத்து விடுகின்றார். என்ன காரணம் என் கண்மணியே சொல்லு என்று கேட்கின்றார். அதற்கு மோகனாங்கி சொல்கின்றார், கடவுள்தான் நமக்கு பிரச்சனை. இன்று திருவெம்பாவையில் ஒரு பாடலுக்கு நான் நடனமாடினேன். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க என்ற வரி வரும்போது என்னுடைய தோழிமாரெல்லாம் சிரித்து விட்டார்கள். நீயோ சிவனடிமை, அவனோ பெருமாளடிமை, ஆனால் என் கொங்கை நின் அன்பர் தோள் அல்லார் தோள் சேரற்க என்று திருவெம்பாவை பாடலுக்கு நடனமாடுகிறாயே என்று சிரித்து விட்டார்கள். எனவே கடவுள்தான் நமக்கு பிரச்சனை என்று சொல்கின்றார். இவ்வளவுதானே காரணம். இப்போதே நான் என்னுடைய சமயத்தை மாற்றிக்கொள்கிறேன் என்று நமோ நாராயணாவை விட்டுவிட்டு ஓம் நம சிவாயே என்று சொல்ல ஆரம்பித்தான். துளசிமணி மாலையை கழற்றி ருத்ராட்ச மாலையை போட்டுக்கொண்டான். திருநாமத்தை அழித்துவிட்டு திருநீரை பூசிக்கொண்டான். அந்த கணத்திலேயே காதலிக்காக சமயத்தை மாற்றிக்கொண்ட புலவர், அப்போதெல்லாம் அவர் புலவர் கிடையாது, சமையல்காரர் வரதன். இவர் சமயம் மாறிவிட்டார் என்பதற்காக திருவரங்கத்திலே இவரை அனுமதிக்க மறுக்கிறார்கள். திருவானைக்காவல் ஆலயத்திலேயே பணி வாங்கி கொடுக்கின்றார் மோகனாங்கி. அங்கே பிரமாதமாக பிரசாதங்களை தயார் செய்கின்றார். ஒரு நாள் பிரசாதங்களை எல்லாம் தயார் செய்து மதிய வேளையில் அனுப்பிவிட்டு வெத்தலைப்பாக்கு போடலான்னு சொல்லிட்டு உட்கார்றார். வெத்தலைப்பாக்கு அவருடைய பையில இல்லை. அப்படியே ஒரு தூணில் சாய்ந்து கொண்டு தூங்கியும் விடுகிறார். திருவானைக்காவலிலேயே மதியம் உச்சிக்கால பூஜையில் அம்பாலே வந்து ஜம்புகேஸ்வரரை வழிபடுவதாக ஐதீகம்.
அப்படி அம்பாளே வந்து பூஜை செய்துவிட்டு அன்னை அகிலாண்ட நாயகி கோவில் பிரகாரத்தில் வலம் வருகின்றார். அப்போது மடப்பள்ளியில் இவன் ஒருவன் மட்டும் அமர்ந்திருப்பதை பார்த்த அன்னை அருகில் வந்து என்னப்பா வேணும் அப்படின்னு அன்பா கேட்கிறார். தூங்கி கொண்டிருந்த வரதன் சொல்கின்றார், வெத்தலைப்பாக்கு புகையில இருந்தா குடு அப்படின்னு கேட்கிறார். அம்பாள் பார்க்குறாங்க, தாம்பூல தாரணியாக பூஜையெல்லாம் முடித்து விட்டு வெத்தலைப்பாக்கு போட்டு தாம்பூல தாரணியாக அம்பாள் வந்த உடனே அவர் வாயிலிருந்து அந்த எச்சில் பட்ட தாம்பூலத்தை எடுத்து வரதனுக்கு கொடுக்கிறார். அம்பாளினுடைய எச்சில் பட்ட அந்த நொடி அவன் ஞானவானாக மாறிவிடுகின்றான். வரதனாக இருந்தவர் கவி காலமேகமாக ஆகிவிடுகின்றார். அன்னை அகிலாண்ட நாயகி மீது நானூறு பாடல்களை பாடியிருக்கின்றார். மிகுந்த திறமையுடைய புலவராக அடி ஆகிவிடுகிறார். இவருடைய புலமைகள் என்னவென்றால் ஆசுகவி, மதுரகவி, விகடகவி, வசைகவி எல்லா பாடல்களையும் பாடுவார். நக்கல், நையாண்டி, கேலி, கிண்டல் செய்வதில் வல்லவராக இருக்கின்றார். இவரை சோதிப்பதற்காக ஒருத்தர் என்ன பண்றார், கொட்டப்பாக்கில் ஆரம்பிக்கணும், களிப்பாக்கில் முடிக்கணும், பாட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். இவர் சற்றும் தாமதிக்காமல் சொல்றார், கொட்டைப்பாக்கும் கூடையை பாக்கும் மருகன் பிட்டை பாக்கும் பாகம் பெண் பார்க்கும் முட்டப்போய் ஆரணனும் நாரணனும் காணா ஆதி மறையும் காணா காரணனை கண்டு களிப்பாக்கு அப்படின்னு பாடுறார். கொட்டைப்பாக்கில் ஆரம்பித்து களிப்பாக்கில் முடிக்கிறார். இன்னொருத்தர் வந்து இவரை வந்து மடக்கிடணும் அப்படின்றதுக்காக செருப்பில் ஆரம்பித்து விளக்குமாறில் முடிக்கணும், அப்படி பாடல் பாட முடியுமா அப்படின்னு கேட்குறார். சற்றும் தளராத நம்முடைய கவி காளமேக புலவர் உடனே பாடுகின்றார். செருப்புக்கு வீரர்களை சென்றுலக்கும் வேளனை பொறுப்புக்கு நாயகனை நான் புல்க திருப்புக்க தன்மலர் மேல் வீற்றிருக்கும் வண்டே நீ எனக்கு விளக்குமாறே என்று பாடுகின்றார். செருப்புல ஆரம்பிச்சு விளக்குமாறுல முடிக்கிறார். இன்னொரு பெண் குளித்து விட்டு வருகிறாள். அந்த பெண் கேட்கிறாள், நான் வந்து கண்டதுண்டு கேட்டதில்லை அப்படின்னு பாட முடியுமா அப்படின்னு கேட்கிறார். அதாவது நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் பார்த்ததில்லை அப்படின்னு பாடிடலாம். ஆனால் கண்டதுண்டு ஆனால் கேட்டதில்லைன்னு பாடணும். நம்முடைய காளமேக புலவர் பாடுகின்றார். பூனைக்கு ஆறு கால், புள்ளினத்துக்கு ஒன்பது கால், ஆனைக்கு கால் பதினேழு ஆனதே மானே கேள், முண்டகத்தின் மீது முழு நீளம் பூத்ததுண்டு அதை கண்டதுண்டு கேட்டதில்லை. இதுக்கு பொருள் சொல்றார். பூனைக்கு ஆறு கால்னா நமக்குலாம் வித்தியாசமா இருக்கும். ஆனா கவி காளமேகம் சொல்றார், பூ நக்கி அதாவது வண்டு, இந்த பூவிலே இருந்து தேனை உறிஞ்சி குடிக்கிறது இல்லையா வண்டு, அந்த பூனைக்கு ஆறு கால், வண்டுக்கு ஆறு கால். புள்ளினம் அப்படின்னா பறவைகள், பறவைக்கு ஒன்பது கால் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல நம்ம கணக்கு போட்டு பார்க்கணும். நாலு கால் ஒன்று, எட்டு கால் ரெண்டு, ஒன்பது கால்னா ரெண்டே கால். எல்லா பறவைக்கும் ரெண்டே கால். ஆனைக்கு கால் பதினேழு ஆனதே அப்படின்றார். இதுவும் அதே மாதிரி தான். நாலு கால் ஒன்று, பதினாறு கால் நாலு, பதினேழு கால் நாலே கால். அடுத்து அந்த பொண்ணுக்கு விடை சொல்றார். மானே கேள், அந்த பெண்ணே நீ கேள் என்று சொல்கின்றார். முண்டகத்தின் மீது, முண்டகம்னா தாமரை, தாமரை உன் முகம் வந்து தாமரை மாதிரி இருக்கு. முழு நீலம் பூத்ததுண்டு, உன்னுடைய கண்கள் வந்து நீலோற்பவ மலர் மாதிரி, தாமரையில நீலமலர் பூத்தது மாதிரி இருக்கு. இதை நான் பார்த்து விட்டேன், இதுவரை கேட்டதில்லை அப்படின்னு பாடுறாருங்க. எப்படி அற்புதமான பாடல்களை பாடக்கூடிய புலவராக கவி காளமேக புலவர் இருந்திருக்கின்றார். இவர் வசைகவி என்றும் அழைக்கப்படுகின்றார். என்ன தெரியுமா, ஏதாவது கோபம் வந்துருச்சுன்னா பாட்டிலேயே பாடிடுவாருங்க. நாம் இவர் வந்து ஒரு சமயம் நாகப்பட்டினத்துக்கு போறார். அங்கே ஒரு மடத்தில் மற்ற ஊர்களிலிருந்து வந்த வரக்கூடிய அவர்களெல்லாம் தங்குவதற்கு ஒரு மடம் இருக்கிறது. அங்கே இவருக்கு உணவு வருகிறது. ஆனால் வந்த நேரம் சரியில்லை. உடனே கோபம் வந்துருச்சு, பாடிட்டார். கத்து கடல் சூழ் நாகை காத்தாந்தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் நேரம் அரிசி வரும், குத்தி உலையிலிட ஊரடங்கும், ஓரகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளியலும் அப்படின்னு பாடுறாருங்க. அதாவது நாகை காத்தான் சத்திரத்துல எல்லாரும் பொழுது போனதுக்கு அப்புறம்தான் அரிசியே வரும். அதை குத்தி உலையில போட்டோம்னா ஊர் அடங்கிடும், எல்லாரும் தூங்கிடுவாங்க. ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட காலையில விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பாடுறாருங்க. அப்புறம் இன்னொரு நாகப்பட்டினத்திலிருந்து கும்பகோணம் போறார். அங்கே ஒரு செல்வந்தர் இவரை வ வரவேற்று விருந்து கொடுக்கிறார். இவரோட சேர்த்து இன்னும் சில அந்தணர்களும் சாப்பிட்றாங்க. அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த ஒரு முன்குடுமி வச்ச சோழி அந்தணர் சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அவர் சிலர்லாம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கைக்கும் வாய்க்கும் இடையில்லாமல் போயிட்டு இருக்கோம். எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியாது. சோறு குழம்பு எல்லாத்தையும் பிணைஞ்சு ஒரு அடி அடிப்பாங்க. நியூட்டனின் விதியெல்லாம் தோத்து போயிடும். அப்படி ஒரு ஐயர் சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பாயாசம் ஊத்துறாங்க. அவருடைய குடுமியா வந்து பாயாசத்தில் விழுந்துருது. அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படல, அப்படியே எடுத்து மேலே விடுறார். அது எதிரில் அமர்ந்திருந்த காளமேக புலவர் மேலே பட்டுடுது. இவருக்கு கோபம் வந்துடுது. பாட்டிலேயே பாடுறார். சுருக்கவிழ்ந்த முன்குடுமி சோழியா, சோற்று பழு பருக்குலர்ந்த வாயா, திருக்குடந்தை கோட்டானே குரங்கே நாயே உனையொருத்தி போட்டாலே வேலையற்று போய் அப்படின்னு பாடுறாருங்க. சுருக்கவிழ்ந்த முன்குடுமி சோழியா, எதிரில் இருந்தவரை சொல்றார். திருக்குடந்தை கோட்டானே, கும்பகோணத்துக்காரனே, அவனுடைய அட்ரஸ் எல்லாம் சொல்லிடுறாருங்க. குரங்கே நாயே புலையா உனை ஒருத்தி போட்டாலே, அதாவது மனிதர்கள் குழந்தை பெற்றார்கள்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் போய் உங்கள் மனைவி குழந்தை பெற்றிருக்காங்களா அப்படின்னு தான் கேட்க முடியும். ஏன் உங்கள் மனைவி குட்டி போட்டிருக்காங்களான்னு கேட்க முடியும். ஆனால் அவர் சொல்கிறார், உன்னை ஒருத்தி போட்டாலே, அதாவது பன்றி நாய் தான் குட்டி போடும், இப்படி திங்கிரியே உன்னை ஒருத்தி பெற்றிருக்க மாட்டா போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாருங்க. அப்புறம் சிவபெருமானை தரிசனம் பண்ண போகிற சிவபெருமானை பார்த்து என்ன பாடுறாரு தெரியுங்க? சிவபெருமானே உனக்கு இருக்கிறது அரைக்கண்ணு தான் அப்படின்னு பாடுறார். அதாவது சிவனுக்கு முக்கண் இருக்கிறதா நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனால் கவி காளமேக புலவர் சொல்றாரு சிவபெருமானுக்கு அரைக்கண்ணு தான் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கு அவரே விளக்கம் சொல்றாருங்க. முக்கண்ணன் என்று அரணை முன்னோர் மொழிவர் அக்கண்ணற்கு உரையது உரியது அரைக்கண்ணே, மிக்க மாது உமையாள் கண் ஒன்றரை ஊன் வேடன் கண் ஒன்று என்று இதனை இதனால் அறி என்று பாடுகிறார்கள். அதாவது சிவபெருமான் ஒரு பாகத்தை உமையம்மை உமையம்மைக்கு கொடுத்து நிற்கிறார் இல்லையா? அப்படி பா கொடுத்திருக்கும் போது மூணு கண்ணில் அந்த ஒன்றரை கண்ணு சரி பாதி உமையம்மைக்கு சேர்ந்துருந்தாங்க. கண்ணப்ப நாயனார் கொடுத்த ஒரு கண் இந்த பக்கம் இருக்கிறது. எனவே மீதி அரை கண்ணு தான் சிவனுக்கு உரியது அப்படின்னு சொல்லி கிண்டலா பாடுறாருங்க. மதுரை போறார், அங்கே முக்குருணி விநாயக பெருமானை பார்க்கறாருங்க. பார்த்துட்டு அங்கேயும் கேலி கிண்டல். விநாயக பெருமானை பார்த்து பாடுறாரு என்ன தெரியுங்களா? நல்லதொரு புதுமை நாட்டினில் நான் கண்டேன், அதனை சொல்லவா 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 மூணு வாட்டி கேட்கிறார். சொல்லவா மிக்க மாது உமையாள் மதுரை விக்கினேஸ்வரனை பெற்றால் குதிரை விற்க வந்தவனை கூடி அப்படின்னு பாடுறாருங்க. அதாவது குதிரை விற்க மதுரைக்கு வந்தவர் சோமநாத பெருமான் தானுங்க. அப்படி குதிரை விற்க வந்தவனோட சேர்ந்து முக்குருணி விநாயக பெருமானை இந்த மதுரை மீனாட்சி அம்மன் பெற்றிருக்கிறாள் என்று பா கிண்டலா பாடுறாருங்க. அப்போ மதுரைக்கு அந்த திருவிளையாடல் புராணங்களை எல்லாம் படித்து தேர்ந்து இருக்கின்றார். நம்மையும் படிக்க தூண்டுகின்றார் கவி காளமேக புலவர். அடுத்ததாக கண்ணபுரம் போறாருங்க. அங்கே இவர் வந்து வைணவராக இருந்து சைவராக மதம் மாறிட்டார் இல்லைங்களா? அதனால் எல்லாரும் இவரை எதிர்க்கிறாங்க. ஆனால் அங்கே போய் சொல்கிறார், கண்ணபெருமான் தான் உலகிலேயே மிகப்பெரியவர் அப்படின்னு சொல்கிறாருங்க. எல்லாரும் ஆ பரவாயில்ல ஏற்றுக்கிட்டான் அப்படின்னு நினைக்கிறப்போ அடுத்து ஒரு பாட்டு பாடுறாருங்க. கண்ணபெருமானே கடவுளினும் நீ பெரிது அப்படின்னு பாடுறாருங்க. அப்போது சிவபெருமானை விட கண்ணபெருமான் தான் உயர்ந்தவர்னு பாடுறார். அடுத்த வரி பாடுறார், உன்னிலும் ஞான் பெரிது அப்படின்றார். ஏ பத்தியா குறும்பு பண்றான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அந்த பாட்டை பாருங்க. கண்ணபெருமானே கடவுளினும் நீ பெரிது, உன்னிலும் ஞான் பெரிது, உயர் சிவனுக்கு ஒன்று இல்லை, உன் பிறப்போ பத்து, என் பிறப்போ என்ன தொலையாதே அப்படின்னு சொல்றாருங்க. அதாவது கண்ணபெருமான் பத்து அவதாரம் எடுத்திருக்கிறாராம். சிவபெருமானுக்கு ஒரு பிறப்பு கிடையாது. அப்போ சிவபெருமானை விட கண்ணபெருமான் உயர்ந்தவர். ஆனா நானும் எத்தனை பிறப்பு எடுத்தேன்னு எனக்கே தெரியாது. எழுகடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடற் பிறவி அவதாரம் அப்படின்னு சொல்லி நம்முடைய திருப்புகழ்ல சொல்லுவாருங்க. அது மாதிரி எத்தனை பிறவி நாம எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரியல. அதனால கண்ணபெருமானை விட அதிகமாக பிறந்த நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு புலவர் வந்து இவரை சொற்களையெல்லாம் பயன்படுத்தாமல் ஒரே ஒரு சொ எழுத்தை மட்டும் பயன்படுத்தி பாட முடியுமா அப்படின்னு கேட்குறாருங்க. அதற்கும் சளைக்காத நம்முடைய கவி காளமேக புலவர் தகர வரிசையிலேயே பாடியிருக்காருங்க. தத்தி தாதூதுதி தாதூதுதி தத்துதி துத்தி துதைதி துதை தத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாதெது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது. அதாவது தத்தி தத்தி பூவிலே போய் தேனை உண்ணுகிற வண்டே, நீ அப்படி தத்தி தத்தி சென்று உண்ட அந்த தேனில் சிறந்த மதுரமான இனிப்பான தேன் எந்த பூவில் இருந்தது? தத்தி தாதூதுதி தாதூதி தத்துதி துத்தி துதைதி துதை தத்தா தூதுதி தித்தித்த தித்தித்த தாது எது தித்தித்தது எத்தாதோ தித்தித்த தாது அப்படின்னு பாடுறாருங்க. அப்புறம் இவர் இந்த பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் வழிகாட்டும்படியாக ஒரு பாடல் பாடியிருக்காருங்க. சிவபெருமானுடைய அடியையும் முடியையும் காணாமல் பிரம்மாவும் விஷ்ணுவும் கவலைப்பட்டார்கள் இல்லையா, அவர்களுக்கு ஒரு யோசனை சொல்றார். ஆனார் இளையே அயனும் திருமாலும் காணார் அடிமுடி மேல் முன் காண்பதற்கு மேல்நாள் இரவு திருவாரூரில் எந்தை பிரான் சென்ற பறவை திருவாயிற்படி. கா அடியையும் முடியையும் காண முடியாமல் தவிக்கிறீர்களே, மேல் நாள், அதாவது எந்த நாள் மேல் நாளாம், பரவையார் திருமாளிகைக்கு இறைவன் எழுந்தருளிய நாள் மேல் நாள். திருவாரூரில் தன்னுடைய பாதம் நோக பரவையார் திருமாளிகைக்கு சென்று வந்தார் இல்லையா சிவபெருமான், அதை சொல்றாருங்க. இந்த விஷ்ணுவும் பிரம்மாவும் அந்த பரவையார் மாளிகையின் மேல் சட்டமாகவும் படியாகவும் இருந்திருந்தால் இறைவனது அடியையும் முடியையும் பார்த்திருக்கலாம் அப்படின்னு யோசனை சொல்றாருங்க. அடுத்ததாக ஒரு ஆள் வந்து கேட்கிறார் கவி காலமேகத்துக்கிட்ட, இந்த கங்கையை குடத்துல அடக்க அடைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாருங்க. முடியும் அப்படின்னு பதில் சொல்றார். எப்படி கங்கையை ஒரு குடத்துல அடைக்க முடியும்? அதுக்கு ஒரு பாடல் மூலமா சொல்றாருங்க. மண்ணுக்கடங்காமல் விண்ணுக்கடங்காமல் வெற்புக்கடங்காமல் மண்ணுக்கடங்காமல் மனிதர்க்கடங்காமல் வந்த கங்கை இறைவன் பெண்ணையோர் பாகத்தில் வைத்த இறைவனது ஜடா ம குடத்தில் அடங்கும் அப்படின்னு பதில் சொல்றாருங்க. அடுத்ததாக இவர் திருச்செங்காட்டங்குடிக்கு செல்றாருங்க. அங்கே சிறுதொண்ட நாயனார் பிள்ளைக்கறி சமைத்த ஐதீக நிகழ்வு நடக்கிறது. அங்கே சென்று இவருடைய கிண்டலை வெளிப்படுத்துகின்றார். அதாவது நீ சாப்பிட்டம்போது அந்த சட்டியில குழந்தையோட பிள்ளைக்கறி சமைச்சிருப்பாங்க. அடுத்து அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியிருப்பாங்க. அடுத்தது உன்னுடைய இலையில எல்லாத்தையும் கொட்டியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் வச்சிருப்பாங்க. இப்படி இருக்கும்போது நீ அழைத்த போது பிள்ளை ஓடி வந்தது எப்படி அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. சட்டியிலே பாதி, அந்த சட்டுவத்திலே பாதி, இட்ட களத்திலே பாதி இட்டிருக்க திட்டமுடன் ஆடி வந்த சோனேசர் அன்றழைத்த போது பிள்ளை ஓடி வந்ததெவ்வாறு உரை, அதா எப்படின்னு கேட்கிறாருங்க. அதாவது சிவபெருமான் முன்னமே திட்டம் போட்டுக்கிட்டு வந்துட்டார் அப்படிங்கிறத மிக அழகா வெளிப்படுத்துறார். அது மட்டும் இல்லைங்க, சிறுதொண்ட நாயனாருடைய புராணத்தை மிக தெளிவாக படித்து நமக்கெல்லாம் படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை உணர்த்துகிறார் கவி காளமேக புலவர். அதாவது அடுத்ததாக இவர் மன்னர் திருமலைராயரை பார்க்க போறாருங்க. அங்கே திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா அவாள் இவாள் அப்படின்னு பேசுகிறாருங்க. அதை பார்த்துட்டு இவருக்கு ஒரே சிரிப்பு. அதை வந்து ஒரு பாட்டில் சொல்கிறாருங்க. மன்னன் திருமலைராயன் கையில் இருக்கும் வாளே வீரவாள், மற்றையவாள் போவாள் வருவாள் புகப்படுவாள் புறப்படுவாள் ஆவாள் அவாள் இவாளாம். அதாவது அவங்க அவாள் இவாள்னு பேசுகிறாருங்க இல்லைங்களா, அதை வந்து இவர் கிண்டல் பண்ணுறார். இப்படி பல்வேறு திறமைகள் வாய்ந்த புலவராக கவி காளமேக புலவர் பலராலும் அறியப்படக்கூடிய புலவராக இருக்கிறார் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. கவி காலமேகத்தையும் படிப்போம், அவருடைய புகழையும் தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயமாக அந்த மூணு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.